மாண்புமிகு அம்மா அவருடைய மரணத்தில் மர்மங்கள் இருக்கிறது, சந்தேகங்கள் எழுகிறது என்று நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் 12 பேர் நம்முடைய இந்திய ஜனாதிபதியை சந்தித்து அந்த மர்மங்களை பற்றி விசாரிக்க வேண்டும் என்று அவர்கள் மனுவை கொடுத்தார்கள் டெல்லியில்.
பின்னாடி சைலண்டா இருக்கு.
அதற்கு அடுத்தாற்போல் நம்முடைய மாண்புமிகு முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் அவர்கள் வருகின்ற 8ஆம் தேதி நம்முடைய கழக தோழர்களின் சார்பிலும் அதிமுகவின் சார்பிலும் தமிழ்நாடு முழுவதும் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள். நீதி விசாரணை வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து அறிவித்திருக்கின்றார்கள். இந்த இரண்டையும் கேட்டவுடன் எனக்கு எழுந்த இந்த 5 கேள்விகளை சம்பந்தப்பட்டவர்களுக்கு மத்திய அரசாங்கமானாலும் மாநில அரசாங்கமானாலும் ஏன் அப்பல்லோ மருத்துவமனை ஆனாலும் இந்த கேள்வியை எழுப்ப வேண்டும் என்ற ஆசையோடு இன்றைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். நம்முடைய மறைந்த அம்மா அவர்கள் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி வீட்டிலேயே கீழே தள்ளிவிடப்பட்டு அங்கே இருந்து ஆஸ்பத்திரிக்கு எடுத்துச் செல்லப்பட்டார் ஆம்புலன்ஸ் வேனில் என்று அப்பல்லோ ஆஸ்பத்திரியின் டிஸ்சார்ஜ் சம்மரி கூறுகிறது. நான் சொல்லவில்லை, அப்போலோ ஆஸ்பத்திரியின் டிஸ்சார்ஜ் சம்மரி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டது டிஸ்சார்ஜ் சம்மரியில் இதை சொல்லி இருக்கின்றார்கள், தள்ளிவிடப்பட்டார் என்று. அதற்கு அடுத்தாற்போல் அவர் அங்கே ஆஸ்பத்திரிக்கு வருவதற்கு முன்பு போயஸ் கார்டனிலிருந்து அப்பல்லோ ஆம்புலன்ஸ் வேனுக்காக அப்பல்லோவுக்கு தொலைபேசி எண் 1066 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு எங்களுக்கு ஆம்புலன்ஸ் வேனை அனுப்புங்கள் என்று ஒருவர் கேட்கின்றார். அவர் ஒரு டிஎஸ்பி. யார் அந்த டிஎஸ்பி, அவருடைய பெயர் என்ன என்று எங்களுக்கு தெரியாது. அந்த ஆம்புலன்ஸிற்கு அவர்கள் அழைத்து செல்வதற்கு எத்தனை மணிக்கு ஆம்புலன்ஸ் அப்போலோ மருத்துவமனையிலிருந்து கிளம்ப ஆரம்பித்தது? எத்தனை மணிக்கு போயஸ் கார்டன் சென்றது? எத்தனை மணிக்கு அவர்களை அந்த ஆம்புலன்ஸ் வேனில் ஏற்றிக்கொண்டு அப்பல்லோ ஆஸ்பத்திரிக்கு யார் யாரெல்லாம் கூட வந்தார்கள் என்பதை சந்தேகம் தெளிவதற்கு இந்த கேள்வியை கேட்கின்றோம். அதற்கு பிறகு அப்பல்லோ மருத்துவமனையில் வந்தவுடன் மணி என்ன, எத்தனை மணி, அதனுடைய படங்கள் சிசிடிவியில் பதிவாயிருக்கும். ஏன் போயஸ் கார்டனிலே சிசிடிவி இருக்கிறது. அங்கே இருந்து எடுத்து வரும் பொழுது இங்கே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வரும் வரை சிசிடிவியில் பதிவுகளை வெளியிட வேண்டும். சிசிடிவி பதிவுகளை வெளியிட்டால்தான் அம்மா அவர்கள் எப்படி அங்கே கொண்டு செல்லப்பட்டார், எந்த வேனில் வந்தார் என்ற முழுமையான உண்மைகளை தெரிந்து கொள்ள முடியும். அதற்கு பிறகு நாங்கள் கேள்விப்பட்டது, அப்பல்லோ மருத்துவமனையில் 27 சிசிடிவி கேமராக்கள் அம்மா அவர்கள் வந்த பிறகு அகற்றப்படுகிறது. 27 சிசிடிவி கேமராக்களை அப்பல்லோ மருத்துவமனையில் அகற்றச் சொன்ன உத்தரவு போட்டது யார்? யார் அந்த உத்தரவை போட்டார்கள் என்று தெரிவிக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் கேள்வியாக கேட்கின்றேன். இதைவிட இன்னும் முக்கியம், 2016ஆம் ஆண்டு மே மாதம் அம்மா அவர்களுக்கு சிகிச்சை அளித்த பிரபல டாக்டர் சாந்தாராம், அவர் துணைவேந்தராக எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் பணியாற்றியவர். அவர் அம்மாவுக்கு சிகிச்சை அளிக்கும் பொழுது அவர் ஒரு கருத்தை சொல்லுகின்றார். நீங்கள் இங்கே பெறுகின்ற, அதாவது இல்லத்தில் பெறுகின்ற அந்த ட்ரீட்மெண்ட் சிகிச்சைகள் ஒரு ஸ்ட்ரோக்கை உங்களுக்கு வர வைக்கும், ஒரு ஸ்ட்ரோக்கை உங்களுக்கு வர வைக்கும் என்று அவர் சொன்னவுடன் அடுத்த நாளிலிருந்து அவரை போயஸ் கார்டனில் உள்ளே விடவில்லை, அவரை வெளியேற்றி விட்டார்கள். இதற்கும் பதில் சொல்ல வேண்டும். அப்பல்லோ மருத்துவமனை சென்னை உயர்நீதிமன்றத்தில் போடப்பட்ட வழக்கில் ஒரு பிரமாண வாக்குமூலம் தாக்கல் செய்திருக்கிறது. அந்த பிரமாண வாக்குமூலத்தில் அம்மா அவருடைய ஆயுளின் முடிவை புரிந்து கொள்ள வேண்டும். ஆங்கிலத்தில் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்லுகின்றேன். A medical decision was taken to allow a natural cessation of life on 5/12/2016. அதான் அம்மாவுடைய உயிரை எடுப்பதற்கு ட்ரீட்மெண்ட்டை நிறுத்தி நார்மல் செசேஷன் ஆஃப் லைஃப், இதுதான் அவர் போட்ட language. A medical decision was taken to allow a natural cessation of life on 5/12/2016. இதற்கு அனுமதி அளித்தது யார்? அந்த உயிரை எடுக்க சொன்னது யார்? ட்ரீட்மெண்ட்டை நிறுத்த சொன்னது யார்?
இந்த நிலை எங்களுக்கு தெரியாத புதிராக இருக்கிறது. இதற்கு அனுமதி அளிக்கப்பட்டு அவருடைய முடிவை நிர்ணயித்த சக்தி யார்? இதை குடும்ப உறுப்பினர் அல்லாத ஒருவர் இந்த உத்தரவை பிறப்பிப்பதற்கு அதிகாரம் உண்டா என்பதை தெரிவிக்க வேண்டுகின்றேன். மத்திய அரசிடம் நான் ஒன்றை கேட்க விரும்புகின்றேன். மே ஜூன் மாதம் 2015 நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். நான் முதலில் சொன்னது சாந்தாராம் 16. இது 2015 மே மாதம் ஜூன் மாதத்தில் மத்திய அரசாங்கம் கான்பிடென்ஷியலாக ஒரு கடிதத்தை அனுப்பும் பொழுது பேரா ஆம்புலன்ஸ் ஹெலிகாப்டரை அம்மாவுக்காக சிகிச்சைக்காக சென்னையிலிருந்து சிங்கப்பூருக்கு சென்ட் எலிசபெத் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து செல்வதற்கு சென்னை விமான நிலையத்திற்கு வந்து இறங்கியிருக்கிறது. அம்மா அவர்களுக்கு ஏன் சன் எலிசபெத் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து செல்லவில்லை? இதை தடுத்தது யார்? இந்த முடிவை எடுத்தது யார்? எய்ம்ஸ் மருத்துவர்கள் அம்மா அவர்களுக்கு சிகிச்சை அளித்ததாக அந்த மருத்துவ அறிக்கையை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். எய்ம்ஸ் அறிக்கை இதுவரை வரவில்லை. எனவே இந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்கள் மூலமாக நம்முடைய நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் பதில் கிடைக்க வேண்டும் என்றும் நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
மேலும் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா, நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த கேள்விகளை நாங்கள் கேட்பதற்கு காரணம், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய வீட்டில் அவரே நான் காலைகள் என்ன சாப்பிட வேண்டும், மத்தியானம் என்ன சாப்பிட வேண்டும், மாலை என்ன சாப்பிட வேண்டும் என்று அவர் வீட்டின் சாப்பாட்டை உன்றவன் என்ற முறையில் கழகத்தினர் சார்பிலும் பொதுமக்கள் சார்பிலும் ஒரு சில கேள்விகளை நான் கேட்க விரும்புகின்றேன். மாண்புமிகு அம்மா அவர்கள் அப்போலோவில் சிகிச்சை பெறும் பொழுது பலவிதமான சிகிச்சைகள் கொடுக்கப்பட்டது. ஆல் ப்ரொசீஜர்ஸ் அண்ட் ஆபரேஷன்ஸ் மற்றும் இகோமோ கொடுப்பதற்கு அனுமதிகளை கொடுத்தது யார்? Who gave the consent for ECMO as well as all the procedures and operations that took place as regards Puratchi Thalaivi Amma at the Apollo Hospital? மேலும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் மாண்புமிகு அம்மா அவர்கள் இட்லி சாப்பிட்டார்கள், தோசை சாப்பிட்டார்கள் என்றெல்லாம் வந்ததே, Z+ கேட்டகரியில் உள்ள ஒரு மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்று முதலமைச்சராக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருக்கு கொடுக்கப்படுகின்ற உணவு வகைகள் அனைத்தும் ஃபாரன்சிக் லேபுக்கு சென்று ஆய்வு செய்யப்பட்டு அதற்கு பின்தான் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அப்படி ஆய்வுக்கு சென்று அந்த அறிக்கைகளை, ஃபாரன்சிக்கில் கொடுக்கப்பட்ட அறிக்கைகளை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு சிகிச்சைகள் அளிக்கப்பட்ட போது நவம்பர் 2ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரை வெளிநாட்டு டாக்டர்களான ரிச்சர்ட் பீலே மற்றும் எந்த டாக்டர்களும் வரவில்லையே, அதற்கு காரணம் என்ன? மற்றும் அனைத்து டாக்டர்களும் வந்தார்கள். இங்கே வந்து மாண்புமிகு அம்மா அவர்களை பார்த்தார்கள், சிகிச்சைகளை அளித்தார்கள். சிகிச்சைகளை அளிக்கும் டாக்டர்களுக்கு ஆங்கிலம் தெரியும், ஆனால் அருகில் இருந்தவர்களுக்கோ ஆங்கிலம் தெரியாது, தமிழோ டாக்டர்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற சிகிச்சை விவரங்களுக்கு அறிந்து தெரிந்து விவரங்களை தெரிந்து அனுமதி கொடுத்தது யார்? மேலும் மாண்புமிகு அம்மா அவர்கள் அவருடைய முகத்தில் நாம் அனைவரும் பார்த்தோம், அவருடைய கண்ண இந்த இடத்தில் 4 ஓட்டைகள் இருந்தது. அந்த ஓட்டைகளுக்கு அவர்கள் கொடுத்த விளக்கம், அது பிளாஸ்டர் பண்ணப்பட்டு பிளாஸ்டரி ஒட்டப்பட்டு அதனால் ஸ்கின் பீலிங் ஏற்பட்டிருக்கின்றது என்று சொன்னார்கள். ஆனால் எம்பாமிங் செய்த டாக்டரோ அவர்களும் அது எனக்கு நான் பார்க்கவில்லை என்று சொன்னார். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இன்று வரை அவர்கள் முகத்தில் உள்ள அந்த 4 ஓட்டைகள் ஏற்படுவதற்கு காரணம் என்ன, என்ன சிகிச்சை, அதை இதுவரை யாரும் வெளிக்கொண்டு வரவில்லை. மேலும் மாண்புமிகு அம்மா அவர்களை பார்க்க வருகின்ற எந்த ஒரு தலைமை பொறுப்பில் இருந்தவரும், கவர்னர் வந்திருக்கின்றார், மத்திய அமைச்சர்கள் வந்திருக்கின்றார்கள், முதலமைச்சர் வந்திருக்கின்றார், அமைச்சர் பெருமக்கள் வந்திருக்கின்றார்கள். அங்கே இருக்கின்ற காவல்துறை Z+ கேட்டகரிக்கு லாக் புக் என்ற ஒன்றை அவர்கள் மெயின்டைன் செய்ய வேண்டும். அப்படி மெயின்டைன் செய்கின்ற அந்த லாக் புக்கில் யார் வந்தார், எந்தெந்த வாகனங்கள் உள்ளே வந்தது, யார் யார் அம்மாவால் விலக்கி வைக்கப்பட்டார்களோ அவர்கள் வந்தார்களா போன்ற விவரங்கள் அனைத்தும் இருக்குமே. அந்த லாக் புக்கை அரசு வெளியிட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த ஈகோமாவாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் குடும்ப உறுப்பினர்கள் அதற்கு அனுமதி அளிக்க வேண்டும். அப்போலோ ஹாஸ்பிட்டலிடம் குடும்ப உறுப்பினர்கள் என்பதை எடுத்துச் சொல்வதற்கும் அதை ப்ரூவ் செய்வதற்கும் கொடுக்கப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எவை?
நான் ஃபேமிலி மெம்பர் என்று சொன்னால் what are the documents that were given to the Apollo Hospital to establish that I am a family member to give consent? ஒரு கன்சென்ட்டை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், அதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று சொன்னால் ஆதாரங்கள் எவை? அந்த ஆதாரங்களை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் மாண்புமிகு அம்மா அவர்கள் அங்கே பலர் உள்ளே வந்தார்கள். அந்த 4 ஓட்டைகளை பற்றியும் குறிப்பிட்டிருக்கின்றேன். ஒரு முக்கியமான ஒரு சங்கதி, மாண்புமிகு அம்மா அவர்கள் எழுப்பப்பட்ட சந்தேகங்களின் அடிப்படையிலும் வரப்பட்ட செய்திகளின் அடிப்படையிலும் அவர்கள் இறந்தது டிசம்பர் 4 4:30 மணிக்கு மாலை இறந்திருக்கின்றார்கள். அந்த 4:30 மணிக்கு அவர்கள் இறந்த பின்பு 9:30 மணியிலிருந்து அந்த இக்கோமோ என்பது பொருத்தப்பட்டு அடுத்த நாள் 5ஆம் தேதி 9:30 மணி வரைக்கும் 24 மணி நேரம் இருந்திருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். அப்படி சொல்கின்ற அந்த விவரங்களுக்கு இதுவரை எந்த பதிலும் இல்லை. அதை நாட்டு மக்களுக்கு விளக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இடைத்தேர்தல்கள் நடைபெற்ற போது அப்பொழுது ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் என்ற ஆத்தரைசேஷன் கொடுக்கப்பட்டது. அந்த ஆத்தரைசேஷன் கொடுக்கப்பட்ட போது மாண்புமிகு அம்மா அவருடைய கையை எடுத்து அங்கே அந்த தம்பு இம்ப்ரெஷன் கை நாட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது. அப்பொழுது இருந்த திரு பாலாஜி அவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும். அப்படி அவர் விசாரிக்கப்பட்டால்தான் மேற்கொண்டு என்னென்ன கையெழுத்துகள் அங்க வாங்கப்பட்டது என்பதும் இந்த நாட்டு மக்களுக்கு தெரிய வரும். ஆகவே இவை எல்லாம் நாங்கள் எழுப்புகின்ற முக்கியமான கேள்விகள். பிசியோதெரபிஸ்டை பொறுத்தவரையில் அப்போலோ என்ற அந்த மருத்துவமனை தரமுள்ள மருத்துவமனை, இன்டர்நேஷனல் அக்ரெடிடேஷன் வாங்கிய ஒரு மருத்துவமனை, பிசியோதெரபியில் இன்டர்நேஷனல் அக்ரெடிடேஷன் வாங்கிய அப்போலோ எதற்காக சிங்கப்பூரிலிருந்து ஒரு பிசியோதெரபிஸ்டை வரவழைக்க வேண்டும்? அதற்கும் அனுமதி அளித்தது யார்? எதற்காக இவைகள் செய்யப்பட்டன என்ற இந்த மர்ம முடிச்சுகளுக்கு கண்டிப்பாக பதில் இந்த நாட்டு மக்களுக்கு தெரிந்தாக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
Sir, one question to you, sir.
NSG இல்லை, என்எஸ்ஜியும் நேஷனல் செக்யூரிட்டி கார்டு ஆக்ட் மத்திய அரசாங்கத்தின் சட்டம். அந்த என்எஸ்ஜியை ஜெட் கேட்டகரி அம்மாவுக்கு மத்திய அரசாங்கம் 91வது ஆண்டே வழங்கியிருக்கிறது. அவர் ஆஸ்பத்திரிக்கு வந்த பொழுது யார் அந்த என்எஸ்ஜியை உள்ளே அனுமதிக்க மறுத்தது, இல்லாவிட்டால் அவர்களை வீட்டுக்கு போக சொன்னது, யார் அவர்களை டிஸ்பர்ஸ் பண்ண சொன்னது? என்எஸ்ஜியை. என்எஸ்ஜி சட்டத்தில் ஒரு சிறப்பான சட்டப்பிரிவு என்ன தெரியுமா? என்எஸ்பி பிரிவை சார்ந்தவர்கள் யாரை பாதுகாக்கின்றார்களோ அவர்களை பாதுகாக்க தவறினாலோ, கோழையாக மாறிவிட்டு அந்த இடத்தை விட்டு ஓடினாலோ தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று சட்டம். வேறு தண்டனையே கிடையாது என்எஸ்ஜிக்கு. அவ்வளவு கடுமையான சட்டத்தை போட்டது எதற்காக? அம்மா போன்ற தலைவர்களை பாதுகாப்பதற்கு. என்எஸ்ஜி பாதுகாப்பு இல்லாமல் அம்மா இருந்திருக்கின்றார், என்எஸ்ஜி பாதுகாப்பு இல்லாமல் அப்பல்லோவில் இருந்திருக்கின்றார். அதனால்தான் சிலரது குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் தாராளமாக அங்கே லாந்திக் கொண்டிருந்தார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது சட்டம்.
போதும், ரைட்டு, நன்றி சார்.
சார், நீங்க இப்ப சொன்னது எல்லாமே நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இந்த 27 சிசிடிவி கேமராலாம் அகற்றப்பட்டது, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க, கேள்விகள் எழுப்பியிருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யாருக்கிட்டேருந்து வந்தது?
நீங்க ஆஸ்பத்திரியில் போய் கேளுங்க.
நீங்க அந்த கேள்விகளுக்கு அவர்கள் பதில் சொல்லு.
இல்ல, இது ரூமர்ஸ் இல்லைங்களா?
நான் கேள்வி கேட்டேன். No,
You can verify,
உங்களுக்கு வந்து
நான் பூரா வந்து நான் இப்போ குற்றவாளிகளே நெருங்கிட்டேன்.
let them.
நான் வச்சுக்கிட்டேன், குற்றவாளிகளை நெருங்கிட்டேன். அப்ப முடியாது, நான் எல்லாத்தையும் சொல்ல முடியாது.
நீங்க போங்க. நான் மேலும் விவரங்களை அடுத்த சந்திப்பில் சந்திப்பேன்.
இந்த கேள்விகள் சார், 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 இந்த கேள்விகள்
அடுத்த சந்திப்பில் சொல்லுவேன்.
எது?
அதான் டிஸ்சார்ஜ் சம்மரி உங்ககிட்ட இருக்கா?
You ascertain from the hospital.
Sir, we have asked the hospital multiple times.
You can ascertain.
Why do you question me?
Sir, sir, sir,
Why do you question?
No, you can.
sir, ஒரு நிமிஷம் கேளுங்க.
No, you can ascertain.
No, no,
You can ascertain.
ஹாஸ்பிட்டல்ல நிறைய முறை கேட்டாச்சு.
I am investigating on my own.
ஹாஸ்பிட்டல்ல நிறைய கேட்டாச்சு. No, we are also investigating.
I am a MA Criminology and Forensic Science from the Madras University in 1965-67. My professors were IG of Police, DIG of Police, all trained in Scotland Yard.
Sir, can you please hear us out? Sir, just hear us out 1 minute.
We will talk to you
Oh,
Sir, we have also
at the appropriate
we'll
asked the hospital.
time.
talk to you later.
Sir, sir, we have also
பார்ப்போம்.
இதெல்லாம் நான் சொல்ல முடியாது. I am not an ordinary policeman. I have visited Scotland Yard when I was speaker.
Sir,
I visited FBI. I have visited KGB.
Mr. Pandian.
You imagine.